ஓம்.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ ஆறாம் மாதம் எவ்வளோ தானுங்க.
ஐயா உங்க எதிர்காலம் சிறப்படையணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்.
ஆ ஆ
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் வந்து பாருங்க.
ஆ சரிங்க, வந்து வந்து வந்துடுங்க.
உங்க பிரச்சனை தீர்த்துற போதுமா?
ஆ சரிங்க ஐயா.
உங்க எதிர்காலம் சிறப்படையணும் படித்தா போதுமா?
ஆ சரிங்க ஐயா.
என்கிட்ட ஜோசியம் பார்த்தீங்க, என்கிட்ட ஜோசியம் பார்த்தீங்க.
ஆ சொல்லுங்க.
நீ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்.
ஆ சொல்லுங்க.
நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்.
ஆ ஆமாங்க.
சொந்த பந்தம் இலக்காரமா பாக்குது.
ஆமாங்க.
உங்க பசங்க உன்னை மதிக்கல, கையில பணந்தங்கள, சொத்து பிரச்சனை தீரணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அதாவது நோய் நொடி விலகணும்.
ஆமாங்க.
நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்.
ஆமாங்க.
வீடு வாசல் அமையணும்.
ஆமாங்க.
உங்க பசங்க சுபகாரி கல்யாண காட்சி நடக்கணும்.
ஆமாங்க.
நல்ல வேலை கிடைக்கணும்.
ஆமாங்க.
எதிரிகள் தொல்லை விலகணும்.
ஆமாங்க.
நீ எடுக்கின்ற முயற்சி நீ வெற்றி பெறணும்.
ஆமாங்க ஐயா.
சொல்லுங்கய்யா.
ஆ அதான் சார். கரெக்டாக.
நான் நான் சொல்றத உண்மையா பொய்யா?
ஆ கரெக்டு சார்.
இதுல இருந்து மாற்ற உருவாக்கி போதுமா?
ஆ சரிங்க ஐயா.
எல்லா பிரச்சனையும் தீர்த்துற போதுமா?
ஆ சரிங்க ஐயா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி.
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட், இருபத்தி ஆறாம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.